அல்லிமு நிசா அக்கும் சூரத்தன் நூர் உங்கள் வீட்டு பெண்களுக்கு சூர் நூறு அத்தியாயத்தை கற்றுக் கொடுங்கள் அதில் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கிறது பெண்களுக்கான செய்திகள் இருக்கிறது பெண்கள் பேணி நடக்க வேண்டிய சில வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள் அடங்கியிருக்கிறது எனவே அதை சொல்லிக் கொடுங்கள் என்று பெருமானா சல்லாசன் சொன்னார்கள் இந்த அத்தியாயத்தினுடைய மைய பகுதி என்னவென்றால் நபிகள பெருமானா சல்லல்லா அலீஸ் அவர்களுடைய துணைவியார் அன்னை அல்லாஹு அதிகல்லாகூத்தரானஹா அவர்களை குறித்து தப்பும் தவறுமாக இன்னொரு ஆணோடு இட்டுக்கெட்டு பேசப்பட்டது ஒரு பிரபலமான ஒரு செய்தி இது நபிகளாரின் அன்பு துணைவியார் ஐஷாமாவை வேறு ஒரு ஆணோடு அவர் ஒரு சஹாபி தான் முஸ்லீம் தான் அவர் பெயர் சஹ்வான் தேவையில்லாமல் முடிச்சு போட்டு அவர்கள் ரெண்டு பேருக்குமான விஷயத்தை இணைத்து ஊர் ஃபுல்லாக அப்படி பரப்பி விட்டாங்க சில பேர் அது யார் என்றால் முக்கியமாக நயவஞ்சகர்களின் கூட்டம் முனாஃபிக்கின்களின் கூட்டம் இந்த வேலையை செய்தது அதற்கு தலையாக உபயுன சருள் என்று சொல்லக்கூடியவன் இருந்தான் இது வேகம் எடுத்தது காரணம் என்னவென்றால் ரசூருல்லாவின் குடும்பத்தார் மீது கரையை அள்ளி பூச வேண்டும் அவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்க வேண்டும் முஸ்லிம்களின் பார்வையில் நாயகத்தினுடைய குடும்பத்தை கொஞ்சம் கீழ்த்தனமான எண்ணத்தோடு பார்க்க வைக்க வேண்டும் என்பதெல்லாம் அவனுடைய சிந்தனை கற்பனை அல்லாஹ் அதை முறியடித்தான் எப்படி முறியடித்தான் என்றால் இந்த நூறு அத்தியாயத்திலே பத்து வசனங்கள் தொடர்ச்சியாக இறக்கினான் நான் நீங்கள் கவனித்திருப்பீர்கள் ஒரு கூட்டம் நபியே உங்கள் துணைவியாரின் மீது தேவையில்லாமல் அவதூரை சொல்லி கொண்டு வருகிறார்கள் லா தபூ ஷர் அல்லக்கும் நீங்கள் அதை தீங்கு தீங்கு என்று நினைக்க வேண்டாம் பல்குவ கயிறுள்ளக்கும் அது நல்லது தான்றான் அல்லா ஒன்று நல்லா கவனிக்கணும் சூறா நூலில் இந்த விஷயத்தை சொல்லி துவங்கி ஆயிஷா அம்மா யார் அவங்களுடைய பேக்ரவுண்டு என்ன அவங்க எவ்வளவு தூய்மையானவங்க இந்த வேலையை சேர்ந்த குற்றவாளிகள் யார் அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு இந்த வேலை இந்த மாதிரியான விஷயம் வரும் பொழுது மூமின்கள் எப்படி நடந்துக்கணும் முனாஃபிக்கின்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை விழாவாரியாக பட்டியல் எடுக்கிறான் முதலில் இந்த செய்தியிலிருந்து நமக்கான பாடம் என்ன அல்ல துவங்கும் போதே லா அல்லா தூர் அல்லக்கும் இது உங்களுக்கு ஷர்ன்னு நினைக்காதீங்க கெட்டதுன்னு நினைக்காதீங்க இதில் நிறைய நல்லது இருக்குன்றான்லாம் பொதுவாகவே வெளிப்படையான சில நேரங்களிலே நாம் சில விஷயங்களை பார்ப்போம் அது நமக்கு கெட்டது மாதிரியே தெரியும் அதுக்கு பின்னாடி பல நல்லது இருக்குன்னு அர்த்தம் நமக்கு நம்ம அப்படிதான் அதை பார்க்கணும் எல்லாம் நன்மைக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா எல்லாம் நன்மைக்கு சில காரியங்கள் சில கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அதற்கு பிறகு ஏதோ நல்லது நடக்கப் போகிறது அர்த்தம் நமக்கு தெரியாது அல்லாவுக்கு தெரியும் ஒல்லாகுயமோ அன் தும்லா சில காரியங்களை நீங்கள் நல்லது என்று நினைப்பீர்கள் ஆனால் அதிலே உங்களுக்கு நிறைய சர் இருக்கும் தீங்கு இருக்கும் சில விஷயங்களை நீங்கள் தீங்கு நினைப்பீங்க உங்களுக்கு கஷ்டத்தை தரும்னு நினைப்பீங்க ஆனால் அதில் உங்களுக்கு சில சில நன்மைகள் எல்லாம் வச்சுருப்பான் அல்லாவுக்கு தெரியும் உங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறான் எல்லாம் நீங்கள் கேட்கலாம் எவ்வளோ பெரிய மன உளைச்சலை தரக்கூடியது சூருல்லாவுடைய மனைவியாச்சும் உம்மஹாத்து மூமின்கள் அவங்க அவங்க மேலே ஒரு குற்றம் சுமத்துனா அவங்க மேலே ஒரு ப தவற சுமத்து சுமத்துனா அது நபிக்கு மட்டுமல்ல நபியை சார்ந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே பெரிய மன உளைச்சல் இதை வந்து எப்படி அல்லாஹூத்தாலா நல்லதுன்றான் இது தீங்கு கிடையாது நல்லதுன்றான் அல்லாமா மறைந்த மருகும் எங்களுடைய ஆசிரியப் பெருந்தகை லால்பேட்டையில் பல்லாண்டுகள் ஒரு பெரிய ஆசிரிய பெருமகனாக இருந்து பல ஆலிம்களை உருவாக்கிய பெருமகனார் அப்பா என்று நாங்கள் சொல்லுவோம் அவர்களை அப்துல் ரஹ்மான் ஹசரத் நவர் அல்லாஹும் இருக்கதூ அவர்கள் இந்த வசனத்திற்கு விரிவுரை செய்யும்பொழுது ஒரு செய்தி சொல்லுவாங்க அல்லாஹ் எப்படி இது நல்லதுன்னு சொல்கிறான் ரசூருல்லாவுக்கு வகி இறங்கி கொண்டிருக்கக்கூடிய காலத்திலேயே இந்த நிகழ்ச்சியை அல்லா ஏற்படுத்தினான் இல்லையா ஏற்படுத்தி அந்த வகியை கொண்டே இது உண்மை அல்லாஹ் ப்ரூஃப் பண்ணிட்டான் வகி என்றால இறைமுடத்திலிருந்து வரக்கூடிய செய்தி செய்தி அந்த காலகட்டம் ரசூருல்லாவுடைய வாழ்க்கை காலகட்டம் ரசூருல்லாவுடைய வாழ்க்கைக்கு பின்னாடி ஆயிஷாமா கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் வாழ்ந்தாங்க ஐம்பது சுற்றம் வருஷம் வாழ்ந்தாங்க ரசூருல்லாவை இறக்கும் பொழுது ஆயிஷாமாவின் வயது வெறும் பதினெட்டு தான் அப்போ நபி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தி இந்த சம்பவம் போய் இதை ஏற்படுத்தினவனுடைய முகத்தில் கறியெள்ளி பூசி அவனுக்கு என்ன தண்டனை எல்லாம் உண்டுன்றதை அறிவித்து குரானின் மூலமாக அல்லாஹ் நிரூபித்தான் குரான் நேத்துக்கும் இன்னைக்கும் மட்டும் உள்ளதா நம்ம இருக்கும் பொழுதும் குரான் இருக்கும் கியாமத்து வரை இந்த செய்தி இருக்கும் ஒவ்வொரு வருடமும் நாம் ஒவ்வொரு வருடமும் இந்த வசனம் வரும்பொழுது யாரெல்லாம் குரானை எடுத்து வாசிக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் இந்த ஆயிஷாமாவுடைய இந்த சம்பவத்தை கடந்து தான் போகணும் அல்லா நிரூபித்து அவர்கள் எவ்வளவு தூய்மையாகுன்ற காட்டினா இதுதான் ஹைர் இப்படி யோசிச்சு பாருங்க ரசூல்லாவுடைய ஹயாத்துக்கு பின்னாடி இருந்த காலகட்டத்தில் ஆயிஷாமாவின் மீது இப்படி ஒரு பழி சுமத்தப்பட்டிருந்தார் அவங்க அந்த எந்த தப்புக்கும் போகாதவங்க தான் ஆனால் சுமத்தப்பட்டிருந்தால் அதை நிரூபித்திருக்க முடியுமா அவங்க குற்றமற்றவர்கள் என்பதை நிரூபிக்க அல்லா இறங்கியிருப்பானா வசனத்தை இறங்கியிருக்க மாட்டான் ஏன் ரசூருல்லா எப்போ இந்த உலகத்தை விட்டு ஆகிட்டாங்களோ அதுக்கு பின்னாடி வகி வராது வகி முன்கத்தியாகி விட்டது துண்டிக்கப்பட்டு விட்டது அப்போ வகியை கொண்டு குரானினுடைய செய்தியை கொண்டு இறை செய்தியை கொண்டு நபிகளாலின் குடும்பத்தை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பினான் எனவே இந்த சம்பவத்தை ஏற்படுத்தி அதை வந்து அல்லாஹுத்தலா அவனே வந்து இதை வந்து இதை ப்ரூஃப் பண்ணி காட்டினான் இவங்க ரொம்ப சுத்தமானவங்க இதுதான் ஹயிர் இதுதான் ஹயர் ஒவ்வொன்றுக்கு பின்னாடி ஒரு ஹயர் இருக்கும் ஓரளவு இருக்கும் நம்ம நினப்போம் இது வந்து நமக்கு கஷ்டத்து மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள் நேற்று நேற்றைக்கு முன்தினம் சூரா கஹப் ஓதினம் இல்லையா பதினைஞ்சாவது திசுடைய இருக்கக்கூடிய அத்தியாயம் அந்த சூரா கஹப்லேயே ஒரு செய்தி வருகிறது ولا تقولن لشيء اني فاعل ذلك غدا எந்த விஷயத்தை நீங்க செய்யறதா இருந்தா நாளைக்கு நான் செஞ்சிரறேன் முடிச்சிரறேன் நாளைக்கு எல்லாத்தையும் நான் வந்து பாத்துக்கறேன் சொல்லாதீங்க இல்ல ஐயஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் சொல்லி சொல்லுங்க என்ன காரியம் இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் சொல்லணும் அல்லாஹ் நாடினால் செய்கிறேன் அல்லாஹ் நாடினால் வருகிறேன் அல்லாஹ் நாடினால் கடைய துறப்பேன் அல்லாஹ் நாடினால் நாளைக்கு இந்த இடத்துக்கு போவேன் இன்ஷா அல்லாஹ் சொல்லாமல் உங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை எதையும் சொல்லாதீங்க அப்படின்னு நல்லா ஏன் இந்த வசனம் வந்துச்சு இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு என்ன காரணம் மக்காவினுடைய முக்கியமான தலைவர்கள் ரசூல்லாவை டெஸ்ட் பண்ண வந்தான் என்ன டெஸ்ட் பண்ண வந்தா பல்லாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த துல்கர்ணைன் என்றால் யார் நீங்க சொல்லுங்க அதே மாதிரி ரூஹ் ரூஹ் என்றால் என்ன உயிர் இருக்கு ரூஹ் நம்ம உடலில் ஒட்டிக்கிட்டு இருக்க இந்த ரூஹை பற்றி என்ன விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டான் அதே மாதிரி துல்கர்ணைனை பற்றி ஒரு கேள்வி வைத்தான் ரூஹை பற்றி ஒரு கேள்வி கேட்டான் அதற்கடுத்து பல ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த குகைவாசிகள் அவர்களை பற்றி சில செய்திகள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி மூணு கேள்வியை கொண்டு வச்சான் ரசூல்லாட்ட ரசூலா சொல்லி இது ரசூல்லா காலத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் எல்லாமே இது எதுவுமே நபியின் காலத்திலோ அல்லது நபியின் காலத்துக்கு அருகாமையிலும் நடந்ததல்ல பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் நடந்த விஷயங்கள் அவன் என்ன என்ன விஷயத்தை கொண்டு வர்றான்னா இதை கேட்டு நபியை கிடுக்கு பிடி போடணும் உண்மையாக நபியாக இருந்தால் அவர் சொல்லி விடுவார் ஏன்னா நல்லா அறிவித்து கொடுத்துருவான் அவர் பொய்யாக நபியாக இருந்தால் இதில் மாற்றிக்கொள்வார் என்ற தந்திரத்தோடு வந்தார்கள் ரசூல்லா சொன்னாங்க இந்த மூணுக்கும் நாளைக்கு நான் பதில் சொல்கிறேன்னு நான் நாளைக்கு நான் பதில் சொல்கிறேன் போயிட்டு வாங்க நான் இங்கே என்ன சொல்லலைங்க இன்ஷா அல்லா சொல்லலை அல்லாஹ் என்ன செஞ்சிட்டா தெரியுமா வகியை ஸ்டாப் பண்ணிட்டான் வகி வந்தால் தானே செய்தி கிடைக்கும் வகி வந்தால் தானே கஹுவாசி குகைவாசிகளை பற்றி சொல்ல முடியும் வகி வந்தாதானே துல்கர்ணி என்றால் யார் என்பதை பற்றி சொல்ல முடியும் வகி வந்தாதானே ரூஹை பற்றி விளக்கம் சொல்ல முடியும் வகி வரலை நாளைக்கு வந்தாங்க அந்த மூணு அந்த பசங்க எல்லாம் வந்தாங்க என்ன நாளைக்கு வாங்க மறுபடியும் நாங்கள் இன்னும் வகி வரல மறுநாள் வந்தாங்க இன்னும் நாளைக்கு வாங்கினாங்கிற சொல்லலாம் இது என்ன ஆகிப்போச்சுன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு கையில் லட்டு கிடச்ச மாதிரி ஆகிப்போச்சு இத்தனை நாள் இவர் சும்மா பொய் சொல்லிட்டு அணைஞ்சாருங்க இவருக்காவது வகி வர்றதாவது பாருங்க மூணு கேள்வி சாதாரண கேள்வி இது கூட பகுதில் இருக்கு அப்படி எள்ளி நகையாடினார்கள் பெருமானாரை நபிக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை தந்தது வகி வரலையே வகி வந்தால் தானே சொல்ல முடியும் இந்த மூணு கருத்து இந்த மூணு கேள்விக்கும் பதிலை இந்த நேரத்தில் தான் நாற்பது நாட்களுக்கு பிறகு வகி வந்தது நாற்பது நாள் வரல வகி இந்த நாற்பது நாளும் அவங்களுக்கு போட்ட ஆட்டத்தை பார்க்கணும் எதிரிகளுக்கு ஆ இவரால் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது அப்படி இப்படி ஒரு சும்மா இத்தனை நாள் பேசுறதெல்லாம் சும்மா வெத்து அவருக்கு குள்ளத்திலேருந்து பேசுனது அவருக்கு இறை செய்தியும் வரல ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லி எல்லாம் ஊர் ஃபுல்லாக பேசினான் நாற்பது நாள் கழித்து அல்லா வகையை கொடுத்தான் ஃபர்ஸ்ட்டு ஆயிட்டே தான் ஒலா தப்பு செய்யினு இன்னி ஃபாயுலு தாலி கதா என்ன செய்யறதாக இருந்தாலும் நீங்கள் முதல்ல இன்சார்லா சொல்லி தான் செய்யணும் நபிக்கு சொல்லி எல்லாம் நமக்கு சொல்கிறான் நபிக்கு சொல்லி நமக்கு பாடம் சொல்கிறான் அதுக்கடுத்து எல்லாம் ஒவ்வொன்றா விளக்கம் கொடுத்தான் துல்கர்ணைன்னா யார் ரூஹுனா என்ன அசாபுல் கவுவாசிகள் யார் அவங்க எங்கே இருந்தாங்க எந்த காலத்தில் வாழ்ந்தாங்க எத்தனை வருஷம் தூங்குனாங்க அவங்க கூட யாரெல்லாம் இருந்தால் எல்லாம் டீட்டெயிலாக அந்த கஃப் யாத்திரை வந்துச்சு இப்போ நமக்கு ஒரு கொஸ்டின் இதில் நிறைய பின்னாடி நிறைய வரலாறு நமக்கான இப்போ ஒரு மனத்தில் ஒரு உருத்தக்கூடிய விஷயம் என்னென்னா அப்போ அந்த நாற்பது நாள் அதை சுல்லாக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் நாற்பது நாள் நபி எப்படி இருந்திருப்பாங்க அல்ல ஏன் அப்படி தாமதிக்கணும் அதுலேயே அல்லாஹ் ஒரு கைதை வைத்திருந்தான் ஒரு நலவை வைத்திருந்தான் வெளிவங்கத்தில் பார்ப்பதை பார்க்கும் பொழுது நபிக்கு கஷ்டத்தை போன்று ஏன் இத்தனை நாள் தாமதித்து அந்த எதிரிகளுக்கு வாய்ப்பை வழி வழங்கி அவங்க கிண்டல் பண்ணுறதுக்கு ஒரு விதமான எள்ளி நகை ஆடுவதற்கு அல்ல இடத்த கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு தோணுது ஆனால் அல்லாஹ் அதில் மறைச்சி வச்ச ஹைர் ரகசியம் என்ன தெரியுமா அவங்க மட்டும் இல்லை ஊர் உலகமே தெரியணும் நபி இதனால் பேசக்கூடிய பேச்சு அவர்களின் சொந்த கருத்து அல்ல அல்லாவின் கருத்தை தான் வாங்கி பேசுவார்கள் அல்லாவின் கருத்து வராட்டி சொந்தமாக எதையும் பேச மாட்டாங்க ஒரு வாரத்தை கூட சொல்ல துறக்கலையே வாயே தான் சொந்த கருத்தை பேசுபவராக இருந்தால் நிலைமையை சமாளிக்க எதையாவது சொல்லி சொல்லி சமாளித்திருப்பார்கள் ஆனால் சொல்லவே இல்லை நாற்பது நாள் வரைக்கும் சொல்லலை ஒன்று ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்ன தெரியுமா அந்த நேரத்தில் அவங்க கேட்ட கேள்விக்கு உடனே ரூலாக பதில் சொல்லியிருந்தாலும் அந்த மூணு பேர் நாலு பேரோடு அந்த விஷயம் முடிஞ்சிருக்கும் அன்னைக்கு வந்து யார் கொஷ்டின் கேட்டாங்களோ அவங்கள்கிட்டயே சொல்லி அதை முடிச்சிருப்பாங்க அல்லா நினச்ச திட்டம் என்னென்னா இந்த விஷயத்தை வச்சு நபியினுடைய இந்த நுபுவத்தை இறை செய்தி உண்மை என்பதை எல்லா பாகங்களுக்கும் அல்லா பரப்ப நினச்சான் நாற்பது நாள் வெயிட் பண்ணான் தாமதிச்சான் ஆற போட்டான் இந்த செய்தி அப்படி பரவிச்சு நாற்பது நாளைக்கு பின்னாடி இந்த மூணு கொஸ்டினுக்கு ரசம் இல்ல பதில் சொன்னாங்கல்ல அந்த பதிலும் அப்படி பரவிச்சு எல்லா இடத்துக்கும் அங்கின வச்சு அங்கின முடிக்காம அல்லா போட திட்டம் இது எல்லா இடத்தையும் முடிவு சேர்க்கணும் எனவே அல்லாஹ் அதை நிரூபி காமிச்சான் இப்போ அன்பு சகோதரர்களே சில விஷயங்கள் மேலோட்டமாக பார்க்கும்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய தொழிலிலே நம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலே அல்லது நமக்கு திருமணமாக திருமணமான சமயங்களிலே ஏதோ மாதிரி தெரியும் சமாளித்து அப்படி இப்படி நம்ம கொண்டு போயிட்டோன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் பெரிய கயிறு இருக்குது பெரிய நலவு இருக்குது அதை தான் நல்லா இந்த நிகழ்ச்சியின் மூலமாக குறிப்பாக ஆயிஷா அம்மாவினுடைய இந்த அவதூறு பரப் பரப்பக்கூடிய இந்த செய்தியின் மூலமாக சொல்லுகிறான் முதல் செய்தி அதுதான் நீங்கள் நலவுன்னு நீங்கள் வந்து இதை வந்து கஷ்டம் நினைக்காதீங்க சிரமம் நினைக்காதீங்க இதில் பல கயிறுகள் உங்களுக்கு இருக்கிறது பல நலவுகள் உங்களுக்கு இருக்கிறது மரியமலை இஸ்லாமை தூற்றினார்கள் ஏசி பேசினார்கள் அதை உள்வாங்கி கொண்டார்கள் செறித்து கொண்டார்கள் அல்லாஹ் என்ன கொடுத்தா அத்தாட்சியாக்கிட்டான் இல்லை அவங்கள மட்டுமே அத்தாட்சியாக்கினா அவங்களுக்கு பிறந்த ஈசா அலி மத்திய அத்தாட்சி ஆக்கினானே அதே போன்று யூசுஃப் இஸ்லாம் அவர்கள் அவதூறு சொல்லப்பட்டார்கள் செய்யாத பழிக்கு குற்றம் சுமத்தப்பட்டார்கள் தண்டனை கொடுக்கப்பட்டார்கள் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள் அதை உள்வாங்கி கொண்டார்கள் அல்லாஹ் இதிலே சில நன்மைகளை வைத்திருப்பான் வைத்தான் அல்லா எந்த நாட்டில் சிறை கைதியாக சிறை கூடாலத்திலே அடைக்கப்பட்டார்களோ அதே நாட்டில் அரச பதவிகள் உட்கார்ந்தார்கள் அரசராக உட்கார்ந்தார்கள் மந்திரியாக உட்கார்ந்தார்கள் உயர்ந்த பொறுப்பில் உட்கார்ந்தார்கள் இதுதான் நலவு எந்த விஷயம் ஆனாலும் சரி மேலோட்டமாக பார்க்காமல் அல்லா இதில் ஏதாவது நலவு வைத்திருப்பான் என்ற கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும் ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்க ஹைரும் எல்லாத்துலையும் ஏதோ ஒரு நலவு இருக்குது அந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் நடந்து உங்கள் வாழ்க்கையை கொண்டு போங்கன்னா வேடிக்கையாக ஒரு கதை சொல்லுவாங்க ஒரு மந்திரியும் அரசரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க ஒரு ஒட்டகத்தில் பயணிக்கிறாங்க மந்திரிக்கு ஒரு ஒட்டகம் அரசருக்கு ஒரு ஒட்டகம் குதிரை பயணிச்சுக்கிட்டே இருக்கும்போது மாறு வேடத்தில் ராத்திரி நேரம் எங்கே போகிறாங்கன்னா வேட்டையாட போகிறாங்க போய்கிட்டே இருக்கும்போது அந்த அரசர் சொல்கிறாரு இந்த குதிரையில் போய் எனக்கு வச்சுட்டியே இது ஒன்றுக்கு மொத்த குதிரையாக இருக்குது பயணமே பண்ண முடியலையே இப்படி ஆடி ஆடி போத அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுத்துக்கிறாரு அரசர் மந்திரி சொன்னாராம் ஒன்றும் கவலைப்படாதீங்க எல்லாம் நன்மைக்கு அப்படின்னாரான் அரசருக்கு வந்துச்சு கோவம் நான் ஆடி ஆடி வர்றேன் கஷ்டப்பட்டு வரேன் உனக்கு நன்மையாக இரி இறின்னு நினச்சிக்கிட்டாரு கொஞ்ச நேரம் கழிஞ்சி மறுபடியும் அரசர் போன அந்த குதிரை ஆடி ஆடி அரசரை கீழே தள்ளி பிடிச்சி மறுபடியும் எஞ்சிக்காரு அரசரை சொன்னார் இப்படி வந்து என்னை தள்ளி பிடிச்ச அந்த குதிரை இந்த மாதிரியான குதிரை எனக்கு தந்துட்டாங்களே என்றார் உடனே அரசர் மந்திரி சொன்னார் ஒன்றும் கவலைப்படாதீங்க எல்லா நன்மைக்கு அப்படின்னாரு இழுத்துட்டு கையை பிடிச்சி அப்படியே அந்த குதிரையை கூட்டிகிட்டு போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு கல் அந்த கல் தட்டி காலில் ரத்தமாக கொப்பிடிச்சு நிற்கிது அரசருக்கு பாரு என்னெல்லாம் பட வேண்டியதாக இருக்குதுன்னு கல் தட்டி காலில் ரத்தம் வருது இப்பவும் மந்திரி சொன்னார் ஒன்றும் கொலைப்படாதீங்க எல்லாம் நன்மைக்குன்னார் இங்கே வா அரசன் கூப்பிடுந்த கை குதிரை குதிரையை நீ பிடி நீ ஓட்டிகிட்டு போகணாரு அப்படியே ஓட்டிக்கிட்டே போயிட்டே இருந்தான் ஒரு குறிப்பிட்ட இடம் வந்துச்சு ஒரு பாலும் கிணறு அந்த கிணறு கிட்ட பொண்ணை ஓங்கி ஒரு எத்து யார குதிரையவா மந்திரியை எல்லாம் நன்மைக்காவா நான் போடுறேன் வெளி வேதனை உனக்கு நன்மையாக தெரியுதா இருக்கும் அப்படின்னு அடி தள்ளி விட்டுட்டு பெருசாக போயிட்டார் போய்கிட்டே இருந்தார் ஒரு குறிப்பிட்ட ஊர் வந்துச்சு அந்த ஊர் எல்லையில் ஒரு நாலஞ்சு ஆள் பெரிய பெரிய பலசாலியான ஆட்கள் இவரை பார்த்த உடனே கப்புன்னு தூக்கிட்டு ஊருக்குள்ளே போயிட்டாங்க அவங்களுக்கு தான் தெரியாத நாட்டு மன்னர்ந்து வேறு மார்வே இடத்துல வந்திருக்காங்க ஊருக்குள்ளே ஏன் யா தூக்குறீங்க என்னை விடுங்கையா என்னை விடுங்கையா அந்த நாட்டினுடைய அரசன் இப்படி தான் எல்லா பையனும் சொல்லிட்டு அழகிறான் தூக்கினவுன்னு எல்லாம் நாட்டு அரசன் அரசுன்னு சொல்லிட்டு அழையிறான் நீங்கள் நாட்டுக்கிட்ட வாங்கின்னு கூப்பிட்டு போகிறான் உள்ளே போய் எதுக்கு நான் கூப்பிட்டு போகிறீங்க இல்லை எங்கள் ஊரில் இன்னைக்கு ஒரு நரபலி நீ தான் கிடச்சிருக்கு உன்னைய அறுக்க போகிறான் வந்தார் ஊரினுடைய முக்கியஸ்தர் வந்தார் நல்ல மேலேருந்து கீழே வரைய பார்த்தாரு அந்த மன அந்த அரசரை மார்வே இருந்த அரசரை பார்த்துட்டு ஆ கொடுத்துர்லாம் சரிதான் சரிதான் கூண்டு கொண்டு வாங்க இடத்துக்குன்னு சொல்லி கொண்டு வரும் நேரத்தில் திடீரென்று அந்த ஊரின் தலைவர் காலை பார்த்தார் அப்படியே பொக்கலமாக இரத்தமாக கக்கி போய் இருக்கிறது ரத்தமாக அப்படி கால்லாம் அது நிப்பாட்டிப்பாடிப்பா இவரை கொடுக்க முடியாது கால்லாம் வந்து அடிபட்டு போயிருக்குது இல்லாத மனசனை கொடுக்கணும் என்ன முருகான குறை வச்சுருக்காரு அனுப்பிப்பிடு வெளியே இந்த ஆள் சரியாக வர மாட்டான் வேற ஆள் பிடிச்சிக்குவோம் வெளியே வந்துட்டார் உயிரே புலச்ச மாதிரி இருந்துச்சு அவருக்கு வெளியே வந்தேன்னு நோ யோசித்து பார்த்தான் அந்த மந்திரி எல்லா நன்மைக்குன்னு சொன்னது சரியாகி போச்சே எங்கள் மந்திரின்னு தேடி தேடி வந்தான் எங்கே தள்ளி விட்டோம் பார்த்தா ஒரு கிணறு அந்த கிணறுல அப்படியே தத்தடிச்சிட்டு இருக்கான் மந்திரி வாயா வாயா உன்னை தான் தூக்கி காப்பாற்ற வந்திருக்கேன் காப்பாற்றினார் காப்பாற்றின ஒன்னே மந்திரி சொன்னார் மந்திரிட்ட அரசன் சொன்னாராம் ரொம்ப நன்றியா நீ எல்லா நன்மைக்குன்னு சொன்னது எவ்வளோ உண்மையாகி போச்சு ஆ இந்த அடிபட்ட காலை வச்சு தான் நிற்கியேன் உயிரே தப்பிச்சிருக்கு சரி சரி வா வீட்டுக்கு போவோம் எல்லா நன்மைக்கே தான் அப்படின்னார் மறுபடியும் நான் மந்திரி உன்னைய பிடிச்சி நான் வேணா தள்ளி விட்டனையா என்ன நீ நீ இப்படி தத்தலை திருட்டிய இத்தின் இவ்வளோ நேரம் ஒன்றும் கவலைப்படாத மந்திரி அரசவர்களே இதுவும் நன்மைக்கு தான் என்னப்பா நன்மைக்குன்னு ஆமாம் ஆமா தான் வேற என்ன உங்களோட நான் வந்திருந்தேன்னா உன்னைய விட்டுருப்பாங்க என்னைய பிடிச்சி அறுத்துருப்பாங்கல்ல உங்களை விட்டுருப்பான் வெளியில காலில் அடிபட்டுருக்கு என்னையை என்னைய பிடிச்சி அறுத்து இருப்பானல்ல நீங்க தள்ளி விட்டதை கூட நன்மையா போச்சு இல்லை அப்படின்னு வந்த அந்த மந்திரி அப்போ அன்பு சகோதரர்களே வாழ்க்கையில் சில நேரங்களில் நடக்கக்கூடிய விஷயங்கள் யதார்த்தமாக பார்க்கிற பொழுது நமக்கு நெருடலையும் கஷ்டத்தையும் ஒருவிதமான அழுத்தத்தையும் தருவதை போன்று இருக்கும் அல்லாகவே இதில் எனக்கு நலவை வைத்திருந்தால் அதை காட்டு இது எனக்கு தீங்காக இருந்தால் அதை நீக்கி கொடு என்று துவாவை வைத்துவிட்டு துவாவி அல்லா கேட்டுவிட்டு நம் போகிற போக்கில் போய் இருந்தால் நிச்சயமாக நமக்கு நெருடலை தரக்கூடிய விஷயத்தையும் கூட நமக்கு கஷ்டத்தை தரக்கூடிய காரியத்தையும் கூட அல்லாஹ் நன்மையாக மாற்றித் தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த சிந்தனைகளை வாழக்கூடிய நல்ல தோசிக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வழங்கி வர முடியவானாக ஆமீன் வாகிர் வாகிரு தாவான் அஹமது இல்லாஹி ரப்பில் ஆலமின்